அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
Pivot table. So நார்மலாக டேபிள்னால் என்னன்னு பார்த்துட்டு பைவட் டேபிளும் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ பைவட் டேபிள் எதுக்குன்னா நம்ம டேட்டாஸை ஈஸியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் டேட்டாஸ் இருக்குன்னா இதில் எனக்கு பர்டிகுலராக இந்த ரெண்டு காலமை மட்டும்தான் எனக்கு கம்பேர் பண்ணி பார்க்கணும், இல்லைன்னா அதை மட்டும் எடுத்து எவ்வளோ ஆவரேஜாக எனக்கு வந்திருக்கு, இல்லை டோட்டலாக எவ்வளோ வந்திருக்கு, இல்லைன்னா கவுண்ட் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் சர்ச் பண்ணுறதுக்காக தான் பைவட் டேபிள் யூஸ் பண்ணுவோம். நம்ம நார்மலாக ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணுவோம், பட் இருந்தாலும் டேபிளாக பார்க்கும்போது நம்மளுக்கு நீட் அண்ட் வியூ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம பைவட் டேபிள் போடுறோம். ஓகே, ஸோ பைவட் டேபிளில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஓகே, என்கிட்ட ஒரு டேட்டாஸ் இருக்குது. ஆனால் இந்த டேட்டாஸ் எல்லாமே எனக்கு என்னவா இருக்குன்னா காலம் வைஸ் ஸ்ப்ளிட் பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி வந்து டேபிளாக அரேஞ்ச் போடணுன்னா ஜஸ்ட் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட்ல போனால் பைவட் டேபிள்னு இருக்கா, இது வந்து பைவட் டேபிளை தான் கிரியேட் பண்ணும். இது ஃபுல்லாகவே பைவட் தான். நார்மலாக டேபிள் கிரியேட் பண்ணோன்னா ஜஸ்ட் கண்ட்ரோல் டி கொடுத்தா போதும். எல்லாமே control T, shortcut control T கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றோன்னா நம்ம செலக்ட் பண்ணது டேபிளாக கிரியேட் ஆயிடுச்சா. ஸோ டேபிளுக்கான டிசைன்ஸ் வந்துடும். ஸோ இதில் வந்து டிசைன்ஸ் நம்ம கலர் எனக்கு வேணும்னா மாற்றிக்கலாம், நீங்கள் என்ன கலர்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து டேபிளாக போட்டாச்சு. இப்போ நம்ம இதே செலக்ட் பண்ணிவிட்டு பைவட் டேபிளாக போட போகிறோம். ஸோ செலக்ட் பண்ணியாச்சு. இன்சர்ட்டில் போனோடனே பைவட் டேபிள் இருக்கா, ஜஸ்ட் கிளிக் பண்ணோடனே எனக்கு இந்த டேபிள் 1 செலக்ட் ஆயிடுச்சு. நான் ஏன்னா இது டேபிளாக போட்டிருக்கேன், இதுக்கு நேம் வந்து டேபிள் 1ன்னு இருக்கு, வேணும்னா மாற்றிக்கலாம்.
நியூ ஷீட்டா இல்லைனா எக்ஸிஸ்டிங் ஷீட்டான்னு கேட்கும். எக்ஸிஸ்டிங்னா நம்ம ஒர்க் பண்ணுற ஷீட்டே. நியூ கொடுத்தோன்னா புதுசாக ஒரு ஷீட் ஓப்பன் ஆகும். எப்போவுமே பைவட் டேபிளாக போடும்போது நியூ ஷீட்டில் கொடுங்க. தென் கிளிக் ஓகே. இப்போ என்ன ஆயிடுச்சு, எனக்கு இங்கே டேபிள்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு. இங்கே எனக்கு எல்லாமே என்ன இருக்கு, order ID, region, product, sale, quality and quantity and date. இதே தான் எனக்கு என்ன இருக்குது, இது எல்லாமே ஷீட் 2ல இருக்குது. ஷீட் 1ல இருக்க எல்லாமே என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஷீட் 2க்கு வந்துருச்சு. ஸோ இப்போ எப்படி பைவட் டேபிள் போடுறது? ஓகேவா, ஜஸ்ட் ட்ராக் அண்ட் ட்ராப் தான். இப்போ சப்போஸ் நான் வந்து என்னோட டேபிள் எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு ரீஜியன் என்ன இருக்கு, east west north east west சவுத்துன்னு இருக்கு. ஸோ இதில் நாலு நாலு தான் இருக்கும் ரீஜியன். இதோட டோட்டல் சேல்ஸ் எல்லாம் மட்டும் எவ்வளோன்னு பார்ப்போம். எனக்கு இப்போ என்னன்னா ஈஸ்ட்டு மட்டும் சேல்ஸ் இது கவுண்ட் பண்ணோம். என்ன பண்ணுவோம், ஃபார்முலா எழுதுவோமா இஃப்எஸ் வச்சு. பட் பைவட் டேபிளில் எப்படி கிரியேட் பண்ணதை பார்ப்போம். ஸோ எனக்கு யாரை இது பண்ண போகிறோம், சேல்ஸை தான் வந்து சம் பண்ண போகிறோம். அப்போ சேல்ஸை ஜஸ்ட் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி வேல்யூவில் போட்டுடணும். ஜஸ்ட் கிளிக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வேல்யூஸில் அப்ளை பண்ணிடணும். இங்கே என்ன இருக்குது, ஒன்று வேணாம் நம்மளுக்கு. சம் ஆஃப் சேல்ஸ்ன்னு இருக்கா, back space, remove field, again click பண்ணிவிட்டு சம் ஆஃப் சேல்ஸ்ன்னு இருக்குது. ஸோ டோட்டலாக எல்லாமே சேல்ஸாக இருக்குது. ஸோ இது சேல்ஸ். இதுலேயே கீழே கிளிக் பண்ணால் எனக்கு வேல்யூ ஃபீல்ட் செட்டிங்ஸ் இருக்கா, அந்த செட்டிங்ஸ் கொடுத்தா இங்கே வந்துடுச்சா, கவுண்ட் இருக்குது, ஆவரேஜ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, மின் இருக்குது, தென் ப்ராடக்ட் இருக்குது. இப்போ நான் மேக்ஸ் வச்சேன்னா அதில் யார் மேக்ஸிமம் வேல்யூவோ அவங்கள மட்டும் ரிட்டர்ன் பண்ணும். ஸோ ஷீட் 1ல என்ன இருக்குது, மேக்ஸிமம் வேல்யூ இந்த 60,000 தான். ஸோ 60,000 ரிட்டர்ன் ஆயிருக்கு. இப்போ எனக்கு சம் தான் வேணும். ஸோ சம்மை மட்டும் நான் வச்சுக்க, கிளிக் பண்ணிவிட்டு சம். ஓகேவா, நான் ரீஜியன் வைஸ் செப்பரேட் பண்ண போகிறேன். ஸோ ரீஜியன் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணலாம்னா ரோலாக போட்டுடலாம். ஸோ என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஈஸ்ட்டு நார்த்து சவுத்து வெஸ்ட்டு எத்தனை ஈஸ்ட் இருந்தாலும் சரி எத்தனை வெஸ்ட் இருந்தாலும் சரி ஒன்றா கால்குலேட் ஆகி ஈஸ்டோட கால்குலேஷன் நார்த்துக்கு தனியாக, சவுத்துக்கு தனியாக, வெஸ்ட்டுக்கு தனியாக வந்துடும். இங்கே ஒரு அரை மார்க் தெரியுதா, அங்கே கிளிக் பண்ணிட்டு வெறும் செலக்ட் ஆல்ல இருந்து ஈஸ்ட்டை மட்டும் கொடுத்தோம்னா ஜஸ்ட் ஈஸ்ட்டு மட்டும் ஷோ ஆகும். ஸோ இதை மாதிரி நம்ம செப்பரேட் பண்ணி பார்த்துக்கலாம் டேட்டாஸை. இதுதான் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம் பைவட் டேபிளில். நார்த்து கொடுத்தா நார்த்துக்கு மட்டும் வரும். ஸோ இப்போ எனக்கு சவுத் அண்ட் நார்த் மட்டும் வேணும். ஸோ எதெல்லாம் வேணுமோ அதை மட்டும் கிளிக் பண்ணால் போதும். ஸோ இது ஃபில்டர் பண்ணி தரத்துக்கு, ஃபில்டர் பண்ணி டேட்டாஸாக பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஒரிஜினல் எதுவுமே சேஞ்சஸ் ஆகாது, நம்ம கிரியேட் பண்ணது தான் என்ன ஆகிட்டே இருக்கும், சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தாச்சு. ஸோ இதுலேயே இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ சப்போஸ் ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். Product region. So என்னென்ன ப்ராடக்ட் எந்த ரீஜனில் எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு, ஸோ அந்த மாதிரி போடணுன்னா இப்போ என்ன பண்ணணும்னா இது just then go again with நம்ம அகெயின் உள்ளே போயிட்டு இன்சர்ட்டில் போயிட்டு பைவட் டேபிளை இன்சர்ட் பண்ணலாம். ஸோ எந்த டேபிள், இந்த டேபிள் தான். இந்த டேபிளை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கலாம். தென் எக்ஸிஸ்டிங் ஷீட்டில் எக்ஸிஸ்டிங் ஷீட் நியூ ஷீட்லேயே கொடுத்துருவோம். நம்மளுக்கு புதுசாக இன்னொரு ஷீட் 3ல் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஓகே, எக்ஸிஸ்டிங் தான் அதுலேயே வரும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ப்ராடக்டை ரோக்கு மாற்றிட்டேன். ஓகே, ஸோ எல்லா ப்ராடக்ட்டும் வந்துருச்சு. தென் காலம்ஸில் என்ன போட போகிறேன்னா ரீஜியன்ஸை மேலே வந்து எனக்கு ரீஜியன்ஸ் வந்துச்சு, ஈஸ்ட்டு நார்த்து சவுத்துன்னு. தென் என்ன பண்ணியிருக்கேன், சேல்ஸ் எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்குன்னு சம் பண்ண போகிறேன். ஸோ வேல்யூஸில் போட்டாச்சு. என்னாச்சு, சேர் வந்து நார்த்தில் மட்டும் வந்திருக்கு. ஸோ டோட்டல் எவ்வளோன்னு வந்திருக்கு. லேப்டாப் வந்து ஈஸ்ட்டு ப்ளஸ் சவுத்தில் வந்திருக்கு, டோட்டல் வந்திருக்கு. தென் ஃபோன் ஈஸ்ட்டு வெஸ்ட்டில் வந்திருக்கு, டோட்டல். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதுறதுக்கு, இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எழுத ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ். ஸோ ஒன்றும் இல்லை, ரீஜன்ஸை மாற்றி கூட கொடுக்கலாம். இவனை இங்கே கொடுத்துட்டு ப்ராடக்ட் எங்கே கொடுத்தாலும் அதே மாதிரி தான். ஸோ நம்மளுக்கு எப்படி டேட்டாஸ் அரேஞ்ச் ஆகணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஃபில்டர்ஸ் போட்டோம்னா டேட்டு அதெல்லாம் ஃபில்டர்ஸில் போட்டுருங்க. ஓகேவா? ஃபில்டர்ஸ் தனியாக தான் வரும். மேலே வந்திருக்கா, நான் டேட்டை ஃபில்டரில் போட்டோடனே தனியாக வந்துருச்சு. ஸோ இங்கே ஆல் டேட் இருக்குது. இல்லை எனக்கு பர்டிகுலர் டேட் மட்டும் வேணும்னா ஜஸ்ட் செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணால் அந்த டேட்டில் மட்டும் என்ன போயிருக்கோ அது மட்டும் ஷோ ஆகும். ஸோ ஃபில்டரில் என்ன போடுவோம்னா மோஸ்ட்டாக டேட்ஸ் தான் ஃபில்டரில் போடணும். ஓகேவா? ஃபில்டரில் டேட்ஸு, சேல்ஸ், அந்த ப்ராடக்ட் கூட போடலாம் ஃபில்டரில். ஸோ ஃபில்டர் வந்து தனியாக இருக்கும் செஷனாக. ஓகே, இது பைவட் டேபிள். ஸோ பைவட் டேபிளே சார்ட்ஸு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.